Hi hello friends, welcome back to my channel. So Tnpsc ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்திருக்கு. அதாவது ஆனுவல் பிளானர் வந்துருச்சு. இது எல்லாருக்குமே தெரியும். குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒன் இயர் இருக்குது படிக்கிறதுக்கு, ஓகேங்களா? ஸோ இது ஒரு சில பேருக்கு கவலையாக இருக்கும், ஒரு சில பேருக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். ஸோ ஆல்ரெடி படித்து பார்டரில் மிஸ் ஆனவங்களுக்கு இது வந்து கொஞ்சம் கவலையாக தான் இருக்கும். ஏன்னா சீக்கிரம் நோட்டிஃபிகேஷன் வந்து எக்ஸாம் வச்சுட்டாங்கன்னா நம்ம சீக்கிரம் ஜாப் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பிளான் பண்ணியிருப்பாங்க. ஸோ படிக்காதவங்களுக்கு, அதாவது இப்போ தான் வந்து நான் புதுசாக படிக்க போகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம் தான் சொல்லுவேன், ஓகேங்களா? ஏன்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒன் இயர் இருக்குது. ஸோ ஒன் இயரில் சூப்பராக படித்தோம்னா சூப்பராக கிளியர் பண்ணலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு டைம் வந்து நிறையா இருக்குது. ஸோ வரக்கூடிய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் group one, group two, group four, so எல்லா எக்ஸாமுமே வந்து இருக்குது. ஸோ இது எல்லாருமே வந்து ஆனுவல் பிளானர் பார்த்துருப்பீங்க, அதை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ அப்போ எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஸோ எதுக்காக இந்த வீடியோ பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் தான் என்னுடைய லாஸ்ட் அட்டம்ப்ட், ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் நான் வந்து எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு நினச்சாலும் என்னால் எழுத முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட வீட்டில் ஸோ இதுதான் உனக்கு லாஸ்ட் அட்டம்ப்ட், ஸோ இதில் நீ வந்து படித்து கிளியர் பண்ணால் மட்டும்தான் நாங்கள் வந்து உங்களுக்கு படிக்கிறதுக்கு டைம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது இந்த ஒன் இயர் மட்டும்தான் உனக்கு நான் படிக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுப்பேன், நெக்ஸ்ட் இயர் படிக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் பர்மிஷன் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா என்னுடைய லாஸ்ட் அட்டம்ப்ட். ஸோ இதை வந்து நான் மைண்டில் வச்சுக்கிட்டு நான் படிக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ ஆல்ரெடி படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். ஸோ அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இது வந்து என்னுடைய லாஸ்ட் அட்டம்ப்ட் அப்படின்னு நினச்சி நான் படிக்க போகிறேன். ஸோ இனிமேல் நான் நினச்சாலுமே இந்த எக்ஸாம் எழுத முடியாது அப்படின்னு பிளான் பண்ணி தான் படிக்க போகிறேன். ஸோ இனிமேல் நான் நினச்சாலுமே உண்மைக்குமே வந்து அதுக்கப்புறம் நான் இந்த எக்ஸாம் வந்து எழுத முடியாது. ஏன்னா எனக்கு வீட்டில் வந்து பர்மிஷன் கொடுக்கல. ஸோ இந்த ஒன் இயர் தான் உனக்கு நான் டைம் தருவேன், ஸோ இதில் நீ படித்து பாஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த எக்ஸாம் பற்றி நீ பேச்சு எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதே மாதிரி ஒரு சில வீட்டில் இருக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த ப்ராப்ளத்தை வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருப்பீங்க. ஏன்னா நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் உட்காந்து படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன், ஆனால் வேலை வாங்கின பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ எனக்கும் அந்த திட்டு விழுந்திருக்கு. ஸோ அதுக்காக நம்ம படிக்கிறதுலேருந்து பின்வாங்க முடியாது. ஏன்னா நம்ம ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதில் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து வெற்றி அடைஞ்சு தான் ஆகணும். ஸோ அதுக்காக நம்மளால் எவ்வளோ வந்து முடியுமோ அந்த அளவுக்கு போராடி தான் ஆகணும். நமக்கு இந்த மாதிரி ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடும்போது நமக்கு நிறைய பிரச்சனைகள் வர்றது வந்து சகஜம் தான், ஓகேங்களா? ஸோ அதனால் அதை நினச்சி ஃபீல் பண்ணோம்னா நம்மளுடைய லட்சியத்தில் வந்து நம்ம வந்து கவனம் செலுத்த முடியாது. ஸோ அதனால் சொல்கிறவங்க ஏதாவது சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஓகேங்களா? ஸோ அவங்க எப்போதும் சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா நம்மளுடைய பிரச்சனை நமக்கு தெரியும், நம்ம எந்த அளவுக்கு வந்து கஷ்டப்பட்டு படிக்கிறோம். அதுவும் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, நான் வீட்டுக்கு ஹஸ்பண்டே தெ ஹஸ்பண்டுக்கே தெரியாமல் தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா யாருடைய சப்போர்ட்டுமே இல்லாமல் தான் படிச்சுட்டு இருக்கேன், கிடைக்கிற டைமில் தான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். யாருடைய சப்போர்ட்டுமே இல்லாமல் படிக்கிறாங்கன்னா ஏன் நம்மளால் படிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய தடவை வந்து யோசிச்சிருக்கேன். ஸோ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா படி அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட்டுக்கு நிறைய பேர் இருக்காங்க. பட் நான் வருஷம் வருஷம் உட்காந்து படிக்கும்போது தான் வந்து அவங்களுக்குள்ளே வந்து ஒரு வெறுப்பு வருது. ஸோ வருஷம் வருஷம் உட்காந்து படிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால தான், ஏன்னா நம்மளுடைய சப்போர்ட் இவளுக்கு இருக்கிறதுனால தான் இவ வந்து இப்போ வருஷம் வருஷம் உட்காந்து படிச்சுக்கிட்டே இருக்கா, ஜாப் வாங்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே வந்து ஒரு வெறுப்பு வருது. ஸோ அதனால் இதுதான் வந்து உனக்கு லாஸ்ட் அட்டம்ப்ட், நீ இந்த வருஷம் பாஸ் பண்ணி வேலைக்கு போனால் மட்டும்தான் நான் உங்களுக்கு உனக்கு படிக்கிறதுக்கு நான் பர்மிஷன் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டோம்னா, ஸோ நம்ம வந்து படிச்சிடலாம் அப்படின்னு ஒரு அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து அப்படி சொல்லி எனக்கு எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இருந்தாலும் நானும் பார்த்தீங்கன்னா இப்படி தான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதுதான் வந்து என்னுடைய லாஸ்ட் அட்டம்ப்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ கண்டிப்பாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவனில் நான் ஒரு ஜாப் வந்து கண்டிப்பாக வாங்கியே ஆகணும். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நான் எஃபெக்ட் போட்டு படிச்சு தான் ஆகணும், ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா T N P S C குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து எந்த லெவலில் கொஷின் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்தளவுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா எஃபெக்ட் போட்டு படிச்சு தான் ஆகணும். இனிமேல் வந்து இது டென்த்து ஸ்டாண்டர்ட் தரத்தில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் தயவு செஞ்சு ஏமாந்து படிக்காதீங்க, ஓகேங்களா? ஸோ இனிமேல் பார்த்தீங்கன்னா குரூப் ஒன் லெவலுக்கு நம்ம படிச்சாகணும். அப்படி படித்தா தான் நம்மளால குரூப் ஒன்னும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக அட்டன் பண்ண முடியும். ஸோ அதாவது டென்த்து படித்தவங்க தான் குவாலிஃபைட். ஸோ இருந்தாலும் நிறைய பேர் இந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா டிகிரி முடிச்சவங்க தான் வந்து அதிகமாக படிக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம குரூப் ஒன் லெவலுக்கு படித்தோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், குரூப் ஒன் எக்ஸாமும் அட்டன் பண்ணலாம், குரூப் டூ எக்ஸாமும் அட்டன் பண்ணலாம், ப்ளஸ் பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோரும் நம்ம வந்து அட்டன் பண்ணலாம். ஸோ அதனால் வந்து எல்லாரும் அவுட் சோர்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா படிங்க. ஏன்னா அதுலேருந்து தான் அதிகமாக கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ அதுக்காக புக்கே படிக்கக்கூடாது அப்படின்னு இல்லை. ஸோ புக்கு படிச்சுட்டு அவுட் சோர்ஸையும் கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி எல்லாருமே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் என்னுடைய லாஸ்ட் அட்டம்ப்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணி படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ ஆனுவல் பிளானர் வந்துருச்சு. கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் எக்ஸாம் இருக்குது அப்படிங்கிறதும் நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ அதனால் எல்லாரும் படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.